கழுத்துல முத்துமால இவன் தான் திருட எங்க உங்க ஆக்கலலாம் எங்க மத்த சாமான்லாம் உண்மையை சொல்லு நிஜத்தை சொல்லு ஏன் தான் அட இவன் இப்படி வேற சொல்ல மாட்டானே குடுக்கறத கொடுத்து ராஜா மொழி நிக்க வச்சா உண்மையை சொல்லிடுறான் வாயா மனமே படு அரண்மனையிலிருந்து களவு போன ஆபரணங்களில் முக்கியமான முத்தாரம் ஒன்று உன் வட்டம் எடுத்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது காவலர்கள் உன்னை கையின் களவுமாக பிடித்து வந்திருக்கிறார்கள் நீ புத்தகாளி என்பதை ஒப்புக்கொள்கிறாயா என்ன துணிச்சல் உனக்கு செய்து சிரிக்கிறாயா செய்துவிட்டு இவன் சாதாரண கல்வன் அல்ல கல் நெஞ்சம் கொண்ட கழவன் முகத்தை பார்த்தால் அப்படி ஒன்றும் தெரியவில்லையே ஆமராசே கல்வனிடம் இப்படிப்பட்ட கலங்கமற்ற சிரிப்பை எதிர்பார்க்க முடியாது கருணையும் விழிகளையும் காண முடியாது முற்றும் ஞானி போல் தோன்றுகிறது அரசே வெளித்தோற்றத்தைக் கண்டு நான் ஏமாற வேண்டும் என்பதுதான் எண்ணம் ஆனால்

இதற்குத்தான் விடை தேடிக் கொண்டிருக்கிறேன் நான் யார் இவன் இவன் குற்றத்தை தேடிக்கொண்டிருக்கிறேன் குழப்புகிறான் அரண்மனையில் அதுவும் அந்த புறத்தில் களவு நடந்தது உண்மை அதோடு களவு போன முத்துமாலைகளில் ஒன்று இவன் கழுத்தில் இருப்பதும் உண்மை அது மாத்திரமல்ல கோவிலுக்குள் இவன் பதிஞ்சு ஒளிந்து கொண்டு வந்தது உண்மை குற்றம் ஆம் உண்மைதான் மகாராணியாரின் முற்றுமாளிய திருடி தன் கெழுத்தில் அணிந்து கொண்டிருக்கின்றான் என்றால் துணிச்சலான திருட்டு உனக்குரிய தண்டனை என்ன தெரியுமா மரண தண்டனை

இன்னும் சற்று நேரம் சொல்லுது என்ன சாக போகும் இந்த பச்சை மரம் அந்த பட்டு போன மரத்தை சுட்டி காட்டுகிறது நாளை இந்த மரம் என்ன பேச வேண்டியிருக்கிறது கடைசியாக ஏதாவது விருப்பம் இருந்தால் தெரிவித்துக்கொள் என் செயலா இனி தெய்வமே செயலேயல் உணரப் பெற்றே நெஞ்சு பிளம்பி செல்வது போல் தோன்றுகிறது வைத்திரியும் கூப்பிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டீர்களே இதுவரை நீதி தவறாத பத்ரகிரி இது நெறி தவறி என்று நினைக்கிறேன் நீங்களும் அவசரப்பட்டு விட்டீர்கள் அரசே கழுவர் அல்ல அவர் மகான் தீபத்தை எறிகிறது என்ன கழுமரம் பத்தி எறிகிறதா நான் நினைத்தேன் சரியாகிவிட்டது நான் நினைத்தேன் சரியாகிவிட்டது என்னை மன்னித்து விடுங்கள் என்னை மன்னித்து விடுங்கள் உங்கள் அருமை பெருமை தெரியாமல் உங்களை கழுவன் என்று குற்றம் சாட்டிய நானே கழுவன் ஆராய்ந்து பாரா அறிவழந்து நெறி நானே கல்வன் மணிமுடியின் மகிமை அறியாது செங்கோலின் தரம் உடறாது சிம்மாசனத்தை கலங்கப்படுத்திய நானே கல்வன் நீதியை அழித்தேன் நியாயத்தை துணித்தேன் சத்தியத்தையே கழுவற்ற துணிந்து விட்டேன் என்னை மன்னித்து விடுங்கள் அறிவரே மன்னித்து விடுங்கள் உன்னை மன்னிக்க நான் தாங்கள் சாதாரணமானவர் அல்ல தங்கள் சக்தி அறியாமல் தவறு செய்து விட்டேன் கருணை காட்டுங்கள் சாமி கருணை காட்டுங்கள் கருணைய என் செயலில் ஒன்றுமில்லையா நான் நட்டு வைத்த கழுமரம் மாத்திரம் பற்றி எறியவில்லை என் ஆசை பாசம் அகங்காரம் அத்தனையுமே பற்றி எறிந்து விட்டன என் மனதை மூடியிருந்த மாய இருள் பத்தி எறிகிறதா ஆம் முடி சார்ந்த மன்னரும் முடிவில் பிடி சாம்பல் என்பதுதான் அவன் செயல் நான் அவன் அடிமை அப்பா நான் தங்கள் அடிமை அடியாருக்கு அடியாராக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் வந்த பாசங்களில் இருந்து எனக்கு விடுதலை தாருங்கள் நீங்கள் எப்படி வாடுகிறீர்களோ அப்படி வாடுகிறேன் நீங்கள் எங்கு செல்கிறீர்களோ அங்கு நானும் வருகிறேன் என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் மறுக்காதீர்கள் மறுக்காதீர்கள் எழுந்து சிவபான் சித்தம் அதுவானால் அதை தடை செய்ய நான் யார் திருவருளால் திருவடை மருதூரில் சந்திப்போம்

முடன் கொண்டு வந்த அழைத்தாலும் போகேகம் இழைத்தாலும் அம்மா ஓடமா திருப்பிய சாப்பிட வேணுங்கிறது கேட்டு போடு

ஏழு கிழஞ்சா தானே எடுத்துரியா எப்ப கிளியறது எப்ப எரியது என்ன அடிச்சது அவனுங்க கட்டிக்கிட்டதுன்னா எப்படி நம்ம தேவை

உயர் ஒன்றென்றிரு தெய்வம் குன்றென்ற வசிற்றோர் முகம் பார் நல்லரமும் பசித்தோர் முகம் பார் நல்லறமும் நட்பும் நன்றென்று நடு நீங்காமலே நமக்கு கிட்டபடி இரு சத்குரு பாதத்தை நம்பு நாட்டமின் தேயிரு சத்குரு பாதத்தை நம்பு பொம்ம நாட்டமின் தேரு உடலை பொம்மாட்டமில் இரு பொ உடலை அடர்ந்த சந்தை கூட்டமில் தேயிரு சுற்றை அடர்ந்த சந்தை கூட்டமில் தேயிரு சுற்றத்தை வாழ்வை உடன் கவிழ் நீர் ஓட்டமில் தேர் வாழ்வை உடன் நெஞ்சே உனக்கு தெய்வம் செல்வம் செல் பழைய பாசம் இன்னும் அப்படியே இருக்கிறது போல எனக்கு பிடித்தமான அப்பத்தை சுட்டுக் கொண்டு வந்திருக்கிறாயோ ஆமா தம்பி எப்பொழுது வருவாய் உனக்கு அப்பம் சுட்டு தருவேன் என்று அன்பு கேட்டவன் இந்த அப்பத்தை தரவா நாய் கேட்டாய் நேரம் கேட்டாய் நஞ்சை எனக் அழிக்கவில்லை தனக்கே நஞ்சிட்டுக் తన వీట <imitation>

பாக்கியமாவது எனக்கு கிடைக்குமாப்பா வந்து கட்டாயிரம் வீட்டுக்கு வந்தாலும் காட்டுக்கு கண்டிப்பா இவங்களை அன்ன காலத்துக்கு தொடர்ந்து தெரியுமா ¡Gracias <coughs>